அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஓம் விஜய ஜெய சாமுண்டீஸ்வரி அம்மன் ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத திருக்கல்யாண சுப்பிரமணியருக்கு கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு அக்டோபர் 22ஆம் தேதி முதல் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், ஆராதனை மற்றும் அலங்காரங்கள் நடைபெற்று வருகிறது. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6:30 மணிக்கு சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாணம் நடைபெற உள்ளதால் அனைவரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுமாறு கோவில் நிர்வாக குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, முருகனின் அருளை பெறலாம்.
கலியுகத் தெய்வமே, கந்தனுக்கு மூத்தோனே, மூஷிக வாகனனே, மூலப்பொருளோனே, ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன், காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன். சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டேன், அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தாச்சரணம் ஸ்கந்தாச்சரணம் சரவண பவ குஹாச்சரணம் சரணம். குரு குஹாச்சரணம் குரு பராச்சரணம் சரணம் அடைந்திட்டேன் ஸ்கந்தாச்சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவே ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர்.
குருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. முருகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய். திருமலை முருகானி திட ஞானமருள் புரிவாய் செல்வமுத்து குமரா மும்மலமகற்றிடுவாய். அடிமுடியறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா. திருப்பரங்கிரி குஹனே தீர்த்திடுவாய் வினை.